பேர் ஆனந்த வைகுண்டதேவி. நான் பிஎஸ்சி ஃபேஷன் டிசைனிங் படிக்கேன் Heights கம்ப்யூட்டர் அண்ட் ஃபேஷன் இன்ஸ்டியூட்டில். இப்போ wall hanging செஞ்சு காமிக்க போகிறேன். நிறைய டிஃப்ரெண்ட் டைப் இருக்குது. அதில் இப்போ ஆர்டின் ஷேப்பில் wall hanging செஞ்சு காமிக்க போகிறேன். அது தேவையான பொருட்களை பார்க்குவோம். தேவையான பொருட்கள் சார்ட் ஒன்று, marker, pencil, scissor, marking chalk, அப்புறம் வெல்வெட் கிளாத்து கால் மீட்டர், சிந்தட்டிக் ஃபைபர் கொஞ்சம், அப்புறம் ஃபேப்ரிக் க்ளூ, இந்த த்ரெட்டு, ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் ரிங் ஒன்று. ஸ்டோன்ஸ் எல்லாம் வாங்குற கடையில் இந்த டெக்கரேட்டிவ் டெக்கரேட்டிவ் ஐட்டம் கிடைக்கும். இது வந்து நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்ல இருக்குது, நிறைய டைப்ல இருக்குது. இது உங்களுக்கு விருப்பமானது வாங்கிக்கோங்க. அப்புறம் இந்த பெல் மூணு, ஹார்டின் ஷேப் பீட்ஸு, அப்புறம் golden ball, golden beads, white beads, woollen thread. தேவையான பொருட்கள் பார்த்தாச்சு. இன்னும் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ சார்ட் எடுத்துட்டு நம்ம வேணுங்கிற ஷேப், நான் வந்து ஹார்டின் ஷேப் வரைஞ்சிருக்கேன். டிஃப்ரெண்ட் ஷேப்லையும் வரைஞ்சிக்கலாம். இனிமேல் இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த ஷேப். இப்போ நம்ம வெல்வெட் கிளாத் எடுத்துக்கணும். அதை ரெண்டா ஃபோல்டு பண்ணிட்டு நம்ம கட் பண்ண ஷேப்பை இதை வச்சு கட் பண்ணணும். ரெண்டு பீஸ் கட் பண்ணணும். தையலுக்கு இடம் விட்டுட்டு இடம் விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணணும். கட் பண்ணும்போது ஷேப்பு மாறிடக்கூடாது, இல்லைன்னா அப்புறம் ஃபினிஷிங் பண்ணப்போ நீட்டாக இருக்காது. கிளாத்து கொஞ்சம் நகராம கரெக்டாக ரெண்டு கிளாத்தையும் சே சேமாக வச்சு கட் பண்ணணும். இப்போ இது மாதிரி ரெண்டு பீஸ் எடுத்துட்டு இதை இது ரைட் சைடு ரைட் சைடு இப்படி ஃபேஸ் பண்ணி வச்சு ஸ்டிச் போடணும். ஃபர்ஸ்ட் இந்த ஆர்டி ஷேப்ல இந்த எட்ஜிலேருந்து ஆரம்பிங்க. அப்பதான் கிளாத்து நகலாம பார்த்துக்கலாம், கரெக்டாக ஷேப் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் அடியிலேருந்து எடுத்துட்டு இந்த நூலை இப்படி வச்சு இன்னொரு ஸ்டிச் த்ரெட் அந்த பக்கம் விட்டுருணும்.
ஸ்டிச்சிங் வந்து ஹேண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணால் இது வால் ஹேங்கிங்கோட லைஃப் வந்து நல்லா இருக்கும். இப்போ நம்ம மிஷின் ஸ்டிச்லாம் போட்டால் சீக்கிரம் வந்து போயிடும். அதனால ஹேண்ட் வச்சு ஸ்டிச் போடுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஸ்டிச் வந்து நம்ம ஃபுல்லு போட்டு வரணும், கொஞ்சம் கேப் மட்டும் விட்டணும். இதுக்காண்டினா காட்டன் வந்து அந்த சிந்தட்டிக் ஃபைபரை உள்ள ஸ்டஃப் பண்ணி வைக்கிறதுக்காண்டி அதுக்காண்டி கேப் விட்டுட்டு முடிக்கணும். முடிச்சு வச்சு இப்போ இவ்வளோ நம்ம காட்டன் ஃபைபர் ஸ்டஃப் பண்ணுறதுக்காண்டி இவ்வளோ கேப் மட்டும் விட்டால் போதும். இப்போ டேன் பண்ணியாச்சு. இனிமேல் இதில் வந்து ஃபைபர் வச்சு ஸ்டஃப் பண்ணுவோம். இது ஸ்டஃப் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்டஃப் பண்ணணும். இல்லைன்னா ஒரு இடத்துல பல்ஜா ஒரு இடத்துல அமுங்கி அப்படி இருக்கும். அதனால கரெக்டாக அந்த ஷேப்பு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம அமுக்கி வைக்கணும். ஸ்டஃப் பண்ணும்போது நல்லா பென்சில் வச்சுன்னா நல்லா டைட்டு டைட்டாக இது ஸ்டஃப் பண்ணணும். அப்போதான் அந்த ஷேப்பில் அந்த சுருக்கங்கள்லாம் இல்லாமல் நல்லா அப்படி கிடைக்கும். பண்ணி முடிக்கும் போது இந்த இப்போ நம்ம இங்கே இந்த வெளியில தெரியுற மாதிரி இதை இதை ஃபுல் நல்லா இது வரைக்கும் ஃபில் பண்ணணும். அப்போ தான் நம்ம ஃபினிஷ் பண்ணும்போது ஷேப் கரெக்டாக இருக்கும். இனிமேல் இதை வந்து ஸ்டிச் போட்டு முடிச்சிடலாம். இது முடிக்கும் போது நம்ம ஏற்கனவே ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி போட்ட ஸ்டிச்சே போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா இந்த நீடில் வச்சு இப்படி நல்லா உள்ள தள்ளி விட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் போடணும். முடிச்சுட்டு நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிடணும். பண்ணி முடிச்சாச்சு. இனிமேல் இதை டெக்கரேட்டிவ் பண்ணுவோம். அதுக்காண்டி இப்போ த்ரெட் எடுத்து நம்ம இந்த கோல்டன் பீட்ஸையும் ஒயிட் பீட்ஸையும் வாங்கி வச்சிருக்கோம், அது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. இனிமேல் இதை இந்த இதில் கொடுக்கணும். பெல் வாங்கி வச்சிருக்கிறது ஃபர்ஸ்ட் எண்டில் போட்டு முடிச்சிடுவோம். வேணுங்கிற அளவுக்கு நான் ஒரு சிக்ஸ் பீட்ஸ் ரெண்டுத்துலையும் கோல்டனில் சிக்ஸு ஒயிட்ல சிக்ஸ் பீட்ஸ் போடுறேன். இப்போ இதை ரெடி பண்ணியாச்சு. நம்ம இப்போ வால் ஹேங்கிங்க்கு எத்தனை நம்ம தேவையோ அத்தனை இது ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் நாலு இது ரெடி பண்ணியிருக்கேன். போட்டு முடிச்சது ஆர்டின் ஷேப்ல கோர்க்கணும். ஒருத்தருக்கு பெல் போடுறது பதில இப்போ சென்டர் பாயிண்டால பால் வச்சிருக்கேன். இது பதில ஃபிளாரும் அட்டாச் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்டாரு இது அந்த ஷேப்ல ஃபிட் பண்ணுவோம். இதை எப்படி வச்சு இதில் நாட் போட்டு முடிச்சிருங்க.
இது வந்து நம்ம இதை செஞ்சு வச்சிருக்கிறத ஜாயின் பண்றதுக்கு இதுல வந்து கரெக்ட் இது ஈக்குவல் ஸ்பேஸை மார்க் பண்ணிக்கலாம். நாலு ரெண்டு ரெண்டு சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி இப்போ நம்ம இது கோர்க்கும் போது ஈக்குவல் டிஸ்டன்ஸ் இல்லைன்னா இப்படி இப்படி தொங்கிடும் போது கரெக்டாக இருக்காது, லெவலாக இருக்காது. ஹைட் ஏறி இறங்கினா பார்க்க லுக்காக நல்லாவே இருக்காது. இப்போ இந்த நம்ம ஸ்க்ரீன் வந்து இந்த உள்ளன் த்ரெட்டை வச்சு வைண்ட் பண்ணிடணும் நல்லா, அந்த கலர் தெரியாம இருக்கிறக்காண்டி. நம்ம என்ன ஹார்ட் ஷேப்ல என்ன கலர் வச்சிருக்கோமோ அது அந்த த்ரெட் மேட்சா இதை இப்படி வைண்ட் பண்ணி வச்சிருங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்க ரிங்கை அந்த த்ரெட்டோட அட்டாச் பண்ணிடணும். அந்த த்ரெட்டு மறைகிறதுக்காண்டி நம்ம இப்போ டெக்கரேட் பண்ணுவோம். இதுல வந்து நம்ம எவ்வளோ நீளமா wall hanging தொங்கணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த பீட்ஸ் கோர்த்துக்கலாம் த்ரெட் விட்டு. இப்போ ரெடி பண்ணியாச்சு. இதை என்ன இந்த ஆர்டின் ஷேப்பை ரெடி பண்ணி வச்சுக்கிறத ஃபிக்ஸ் பண்றோம். இப்போ முடிக்கும்போது நான் நாட் போட்டு முடிச்சிடலாம். இனிமேல் இந்த த்ரெட்டெல்லாம் வெளியில தெரியுது, அதுக்காண்டி அதை மறைக்கிறதுக்காண்டி நம்ம இப்போ பீட்ஸை வச்சு ஸ்டிச் பண்ணிடுவோம். வெளியில உள்ள ஸ்டிச்சு தெரியக்கூடாதுன்றக்காண்டி பீட்ஸு பீட்ஸு லேஸு இது வேணும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்றது பார்க்கலாம். ஃபிக்ஸடாக நிற்கிறதுக்காண்டி நம்ம இது கொடுத்த பிறகு பீட்ஸு பீட்ஸ் முன்னாடி இப்படி எடுத்து அந்த இழுக்க விட்டு எடுக்கணும். இதெல்லாம் இப்படி ஃபிக்ஸடாக பீட்ஸ் நிற்கும். பீட்ஸ் கொடுக்கும்போது நம்ம இப்படி கேப் விட்டு கொடுக்கணும் இல்லை, நல்லா நெருக்கமாக வச்சு கொடுத்துக்கலாம். அது ஒரு டைப்பாக இருக்கும். இப்போ வச்சு பீட்ஸை வச்சு கொடுத்துட்டு வந்தாச்சு. இன்னும் ஃபினிஷ் பண்ணிடுவோம். நாட் போட்டு வச்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இனிமேல் இதில் வந்து சென்டர்ல எல்லாம் டெக்கரேட் பண்ணலாம். அது வந்து ஸ்டோன் எல்லாம் ஒட்டி வச்சுக்கலாம். அப்புறம் லெட்டர்ஸ் எல்லாம் எழுதிக்கலாம். இப்போ கிறிஸ்மஸ் சொன்னால மேரி கிறிஸ்மஸ் அப்படி ஏதாவது எழுதி வச்சுக்கலாம். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சதை எடுத்து காமிக்க. இது மாதிரி நீங்கள் வேற டைப்ல எப்படினாலும் டெக்கரேட் பண்ணிக்கலாம்.